Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி நாலு ஏஎஸ் ஜீரோ அஞ்சு எழுபது Bolero pickup extra long one point three B S four வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு எஃப்சி வந்து இருபத்தி மூணு மாதமும் இன்சூரன்ஸு ஏழு மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்க. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே ஆன்லைன்லையும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. பிஎஸ் ஃபோரு எக்ஸ்ட்ரா லாங்கு அப்படிங்கிறதுனால பெனிஃபிட் இருக்குது. பிஎஸ் ஃபோர் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஒன்பது ஒன்பது அடி தொட்டி. வண்டி நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost எந்த வண்டி வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தால் நாம் அரேஞ்ச் பண்ணி தருவோம். உங்ககிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் நாங்கள் எடுத்துக்கிறோம். Tata Ace pickup Dost இருந்தால் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் ஸ்டெப்னியெல்லாம் இருக்குது பாருங்கள். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், நல்லா தெளிவாக தான் இருக்குது பாருங்கள். தொட்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. எல்லாமே சைடில் இருக்கிறதெல்லாம் இரும்பு தான். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து எட்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு ஏழு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் கிடைக்கும். நீங்கள் ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் இருந்தால் கூட மீதி அமௌண்ட்டு கட்டி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா வண்டி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இது எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப் அப்படிங்கிறதுனால பதினாறு வரைக்கும் மைலேஜும் கொடுக்கும். இன்சைடு பார்த்துக்கோங்க. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் தான். பிஎஸ் ஃபோரு வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். பிஎஸ் ஃபோரு கிருஷ்ணகிரி மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. எஃப்சி ஆல்ரெடி இருபத்தி மூணு மாதமும் இன்சூரன்ஸ் ஏழு மாதமும் கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து ட்ரையல் பார்த்து செக் பண்ணி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல் அமௌண்ட் கட்டினா வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறமும் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டிக்கு எட்டு லட்ச ரூபா ரேட் சொல்கிறாங்க. லோனும் ஒரு ஏழு லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா லாங் பிக்கப் பிஎஸ் ஃபோரில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க.